ஆகி முளைத்ததைப் போல மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது உறுதி என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு முளைத்து வளர்ந்து செழித்து ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பப்போவது உறுதி என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர் மழையால் நெல்மணிகள் வீணாகி முளைத்தது போல மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு முளைத்து வளர்ந்துள்ளதாகவும் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது உறுதி என்றும் தவெக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு முளைத்து வளர்ந்து செழித்து ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பப்போவது உறுதி என்று விஜய் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது தவெக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது உறுதி என்றும் குறிப்பிட்டு தெரிவித்திருக்கிறார். அவர் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார், முழு விவரங்கள்.
சலோமி வணக்கம். கரூர் கடந்த 27ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூர் சம்பவத்திற்கு பிறகாக தமிழக அரசை விமர்சித்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக விவசாயிகள் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டெல்டாவில் விவசாயிகளுடைய அந்த நெற்பயிர்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தது. அது முறையாக பராமரிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் முதல் முறையாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த சம்பவத்திற்கு பிறகாக அதில் தொடர் மழையால் நெல்மணிகள் வீணாகி முளைத்தது போல மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு முளைத்து வளர்ந்து செழித்து ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர் மழையால் விவசாயிகளின் கடின உழைப்பால் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் முதல் முறை வீணான போதே துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்மணிகளை தமிழக அரசு பாதுகாத்திருக்க வேண்டாமா என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். மேலும் விவசாயிகள் மீது உண்மையாகவே அக்கறை கொண்டிருக்கும் அரசு என்றால் அது அவர்களின் வாழ்வாதாரத்தை காத்து பொருளாதார ரீதியில் அவர்கள் உயர்த்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசாக இருக்க வேண்டும். மாறாக ஏழை விவசாயிகள் தங்களின் கடுமையான உழைப்பின் வாயிலாக விளைவித்தவற்றை உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் அவற்றை மழையில் நனைய விட்டு வீணாக்கி ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் ஒரு அரசை என்னவென்று சொல்வது என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இப்படியாக பல்வேறு விமர்சனங்களை தமிழக அரசு மீது வைத்திருக்கிறார். குறிப்பாக வெற்று விளம்பரத்திற்காக நானும் டெல்டாக்காரன் தான் என பெருமை பேசி வரும் திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு ஏழை விவசாயிகளின் சார்பாக நாம் முன்வைக்கும் சில வினாக்கள் என்று பல்வேறு கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கிறார். வடகிழக்கு பருவமழை காலம் இன்னும் நீடிக்க உள்ளது. எனவே இனியேனும் ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை ஊறு விளைவிக்கும் செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்தி இனிவரும் மழையினால் நெல் உள்ளிட்ட பயிர்கள் வீணாகாமல் தடுக்க வேண்டும். அத்தோடு பருவமழையின் தாக்கத்திலிருந்து மக்களை காக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் விளம்பர விளம்பரம் செயல்படாமல் போர்க்கால அடிப்படையில் உண்மையாகவே மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.